நம்ம இலக்கியா சிறையில வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில நம்ம கௌதம் சார் ஒருபோதும் நம்ம இலக்கியாவை விட்டு பிரியத்துக்கு ஒத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த ரோடிக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த ரோடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த ரோடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரோடிஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம கௌதம் சாருடைய மனசை எப்படியெல்லாம் மாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் சுற்றி சுற்றி நம்ம கௌதம் சாருடைய மனசை பையனுக்கு கிட்டத்தட்ட மாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு வரப்போகிற எபிசோடில் வேறு வழியே வந்து கிடையாது. நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நானும் இலக்கியாவும் பிரிஞ்சாதான் அப்படின்ற அளவுக்கு நம்ம கௌதம் சாருடைய மைண்ட் வந்து மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் நம்ம கௌதம் சாருடைய மனசை மாற்றிட போகிறாங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம ரேவதி அம்மா ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை பார்க்க போயிருக்காங்க. நம்ம இலக்கியாவை பார்த்து நாள் ரொம்ப கரெக்டாக வந்து கேட்குறாங்க, ஏன் இலக்கியா இப்படி வந்து முட்டாள்தனமாக வந்து பண்ணிட்டு இருந்தா, அதாவது இந்த அஞ்சலியை கார்த்திகை கடத்தினப்பவே நீ வந்து மாட்டி விட்டுருந்தா இப்போ உனக்கு இந்த நிலைமை தேவையா, நீ பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு இப்பயாச்சும் நீ வந்து புரிஞ்சுக்கோ, இந்த அஞ்சலியை நீ வாழ்நாளில் மறக்கவே கூடாது, மன்னிக்கவே கூடாது அப்படின்னு இப்பயாச்சும் உன் புத்திக்கு கொஞ்சமாச்சும் உரைக்கட்டும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ரேவதி அம்மா அழுதுகிட்டே சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ரேவதி அம்மா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் நான் போயிட்டு போலீஸ்கிட்ட நானே வந்து சரண்டர் ஆகினேன், இப்படி தான் இந்த அஞ்சலிக்கு ம இளநீரில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்தது நான் தான், இலக்கிய மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னேன். ஆனால் போலீஸ் பையனுக்கு என்னை வெளியே துரத்தியே அடிச்சு முடுக்கி விட்டுட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு நமக்கே தெரியும். இந்த பைரவியும் அந்த அஞ்சலியும் பையனுக்கு காசு கொடுத்து உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்லி இந்த அளவுக்கு எனக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த போலீஸ் பையனுக்கு நானே போய் நின்ற போது கூட என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து முன் வரல அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ரேவதி அம்மா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு உன்னை எப்படி இலக்கிய நாங்கள் வெளியே கொண்டு வர்றது, நீ எப்படி வெளியே வருவ அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ரேவதி அம்மா கண் கலங்கும் போது நம்ம இலக்கியா சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தை நீங்கள் கவலையே படாதீங்க, என்னுடைய கௌதம் கண்டிப்பாக என்னை வெளியே கொண்டு வரதுக்கான வேலையை எல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்றத நிரூபித்து இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் இப்போ எனக்கு அந்த போலீஸ்க்கு பணம் கொடுத்ததாக இருக்கட்டும், அந்த இளநீர் கணக்காரனுக்கு பண பணத்தை கொடுத்து போலியாக சாட்சி சொன்னதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நிரூபித்து கண்டிப்பாக என் கௌதம் பதனக்கு என்னை வெளியே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியா ரொம்ப தைரியமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சருடைய மனசே பதனக்க மாறி போச்சு. நம்ம இலக்கியவை வெளியே கொண்டு வர்றதுக்காக இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் சொன்னாங்க இல்லையா, நீ இலக்கியாவை பிரிஞ்சு வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி யோசனைக்கு நம்ம கௌதம் சார் வந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒருபோதும் அப்படி யோசிக்கவே கூடாது. நம்ம கௌதம் சார் எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, இந்த அஞ்சலி அந்த போலியான ஒரு ஆதாரத்தை வந்து உருவாக்குனாங்க இல்லையா, அந்த கிழவனை பிடிச்சி அடித்து அந்த கிழவனை பையனுக்கு உண்மையை ஒத்துக்க வைக்கணும். அதே சமயத்தில் நம்ம இலக்கியா அந்த இளநீர் கடைக்காரனுக்கு பணத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க இல்லையா, அதாவது இந்த அஞ்சலிக்கு மயக்க மருந்தை கலந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த இளநீர் கடைக்காரனை கண்டுபிடிச்சி வீடியோ ஆதாரத்தை காட்டி இப்படி தான் இந்த அஞ்சலியோடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் தான் நான் வந்து பண்ணேன், இந்த அஞ்சலியோடைய வயிற்றுல இருக்கிற குழந்தையை அழைக்கணும் அப்படின்னு நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆதாரத்தை வீடியோவை கண்டுபிடிச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியோடைய பேச்சையும் இந்த பைரவியோடைய பேச்சையும் கேட்டால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வின் பண்ண மாதிரி ஆகிடும். நம்ம கௌதம் சார் ஒருபோதும் அப்படி ஒத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.